ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் நாள் ஆங்கிலத்திற்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்கியப்படியும் பதினான்கு நா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித படியும் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது நேயர் பெருமக்களுக்கு நல்லவை சேரணும், தீயவை விலகணும். அந்த வகையிலே மேசராசி நேயர்களுக்கு இப்போது அவருடைய மேசராசிக்கு மிக ஒரு அற்புதமான நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மேசராசிக்கு இப்போது சனீஸ்வரர் வந்து ஓரளவுக்கு முதல் சுற்றா இருக்கணும், இரண்டாவது சுற்றா இருக்கணும், மூன்றாவது சுற்றா இருக்கணும். சனீஸ்வரன் வந்திருக்காரு. அப்ப விரய சனியா வந்திருக்காரு. முதல் சுற்று உங்களுக்கு விரய சனி, இரண்டாவது சுற்று வந்தாலும் விரய சனின்னு ஏழரை வருஷம் இங்க இருக்க போறார். ஏழரை வருஷத்துக்கு மேசத்துல இருக்க போறார். உங்களுடைய ஏழரை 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 வருஷத்துக்கு நாங்க பெரும்பாடுதான் படுவோம்னா நீங்க நிச்சயமா பட மாட்டீங்க. உங்க ஜாதகத்துல நீங்க மேச லக்கணமா இருக்கலாம், சிம்ம லக்கணமா இருக்கலாம், தனுசு லக்கணமா இருக்கலாம், இல்ல அதற்கு பகை கிரகமான மகர கும்ப லக்கணமாக இருக்கலாம். உங்க தசாபுத்தியை கணித்துக் கொண்டு, உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கணித்துக் கொண்டு அதுக்கு வேண்டிய பிரார்த்தனை செய்தால் எந்த விதமான தாக்கமும் வராது நேயர் பெருமக்கள். அந்த வகையிலே இப்ப மேச ராசிக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்த அஞ்சாம் பார்வையை குரு பார்க்கிறாரு. பாத்தீங்களா? சனீஸ்வரர் வந்துட்டாரு. சனி பயிற்சியில உங்களுக்கு விரைய சனியை வந்துட்டாரு. இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு குரு உங்க ராசிக்கு இதுவரை ரெண்டுல இருந்திருக்காரு. உங்க ராசிக்கு ரெண்டுல இருந்திருக்காரு. அப்ப ரெண்டுல இருந்தவர் இப்ப மூணுக்கு போயிருக்காரு. அப்ப உங்க ராசிக்கு மூணுக்கு போயிருந்தா அப்ப முயற்சி, வெற்றி, மனசு, மனத்திற்பம், மணித்திற்பம் எல்லாத்தையும் பார்க்க, சகோதரர் ஸ்தானம், சகோதரர்கள், குடும்ப ஒற்றுமை, ஏன்னா மூன்றாம் இடம் சகோதரன். அப்போ உங்க ராசிக்கு ரெண்டுல இருந்து தனகாரன் இருந்து இப்ப மூன்றாவதுக்கு போயிருக்காரு. மூன்றாவதுக்கு போறதுனால குருவினால் உங்களுக்கு மத்தியம பலன். ஆனால் சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் மிக அபிரிதமான நன்மையை கொடுக்கும். அது விரைய சனியா இருந்தாலும் சரி, முதல் சுற்றா இருந்தாலும் சரி, முதல் சுற்று தான் கவனமா இருக்கணும், இரண்டாவது சுற்று கவனம் தேவை. எனவே மேசராசி ஏழுக்கு உரிய இடம். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு அஞ்சாம் பார்வை பாக்குறாரு. அப்ப அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம், திருமண யோகம், தொழில், வெளிநாடு, நண்பர்கள், உறவுகள் இதுவரையும் திட்டி திட்டி பேசியிருப்பாங்க. இதுவரையும் யாருக்கும் வந்திருக்க மாட்டாங்க. பொறாமையா இருப்பாங்க, போட்டியா இருப்பாங்க. ஆனா இனிமேல் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல காலம்.
துணைவி ரொம்ப நாளா மேரேஜ் ஆகல, துலாம்காரங்களுக்கு ரொம்ப நாளா மேரேஜ் ஆகல, கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பா ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உங்க ஜாதகத்துல எடுத்துக்கணும். மேசராசிக்கு சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசை சனி புத்தி நடக்கும் பொழுது அப்படிப்பட்ட நேயர்கள் தான் கவனமா இருக்கணும். முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்திக்காரவங்களும் கவனமா இருக்கணும். ஏன்னா மேசராசிக்கு மூணுக்கு ஆறுக்குரிய புதன், குரு வந்து ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்குரியவர். அப்போ குரு திசையில புதன் வரும்போது என்னைக்கும் பாதி. இவர் சரராசி, சரம் சிரம் உபயம் புதன். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் மேசராசி நேயர்களுக்கு. இப்ப இந்த குரு பயிற்சியில உங்க ஏழாம் இடத்தை பாக்குறதுனால மிக அற்புதமான எல்லா வகையிலையும் உங்களை வெறுத்து போனவங்க எல்லாம் கண்டிப்பாக நல்ல முறையில திருமணத்தை கொடுப்பாங்க. அடுத்தது ஏழாம் இடத்தை உங்களுக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கணும். உங்களுடைய மேச ராசிக்கு ஒன்பது தனுசு பாக்கியாதிபதி. அப்ப தகப்பனார் சொத்து, அந்த தகப்பனார் சொத்து இதுவரையும் வரலையா, அந்த சொத்து வந்துடும். அப்ப ஏழாம் இடத்தை கண்டிப்பா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் தனுசு வந்து ஏழாம் இடம் ஏழாம் பார்வை பார்க்கும்போது இன்னும் மனைவி மூலம் மனைவி மூலம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் எல்லாம் வர்றதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம், உங்க ராசிக்கு ஒன்பது ரெண்டு பதினொன்னாம் இடம், பதினொன்னாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பாக்குறாங்க. உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை, பதினொன்றாம் இடம் யாரு? கும்பம். பதினொன்றாம் இடம் வந்து ராகு கேது வரக்கூடிய இடம். அதை வந்து பதினொன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் பார்வை பார்க்கும்போது காலபுருஷனுக்கு பதினொன்னும் காலபுருஷனுக்கு பதினொன்னும் மேசராசிக்கும் காலபுருஷனுக்கு ஒண்ணுதான். அப்ப அப்படிப்பட்ட பார்வை பார்க்கும்போது உங்களுக்கு மிக அற்புதமான யோக பலனை கொடுப்பார். அப்ப டோட்டலா நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியது, சனி பயிற்சியை விட குரு பயிற்சியை விட சனி பயிற்சியும் ராகு பயிற்சியும் மிக நன்மையை கொடுக்கும். மேசராசி நேயர்களுக்கு சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் நன்மையை கொடுக்கும். குரு பயிற்சி மத்தியம பலனை கொடுக்கும். உங்களுடைய சுயஜாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப கண்டிப்பாக என்ன வழிபாடு பண்ண போறோம்? மேசராசி நேயர்களுக்கு முருகன் வழிபாடு நல்லா பண்ணுவீங்க, நல்லா தெரியும். அப்பா மேல பாசமா இருப்பீங்க, வேகமும் கோபமும் தாகமும் இருப்பீங்க. பொறியியல் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, மெடிக்கல் சம்பந்தப்பட்டது எல்லாத்தையும் பார்த்துக்கங்க. உங்க தசை புத்தியை பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வந்தா நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.